அந்தமான் கடலில் புதையல், இந்தியாவுக்கு அடித்த பெரிய ஜாக்பாட், 20 டிரில்லியன் டாலரை நோக்கி பாய்ச்சல். அந்தமான் கடலில் கயானா போன்ற எண்ணெய் களஞ்சியம் விரைவில் கண்டறியப்பட உள்ளது. இதன் மூலம் இந்தியா எரிசக்தி துறையில் தன்னிறைவை நோக்கிச் செல்லும். அதேபோல இந்தியாவின் பொருளாதாரத்தை 3.7 டிரில்லியன் டாலரிலிருந்து 20 டிரில்லியன் டாலராக உயர்த்த உதவும் என மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் பெட்ரோலியம் எரிசக்தித்துறை அமைச்சராக இருப்பவர் ஹர்தீப் சிங் புரி. இவர் நம் நாட்டிற்கு குட் நியூஸ் ஒன்றை தெரிவித்துள்ளார். நம் நாட்டிற்கு தேவையான கச்சா எண்ணெய் வெளிநாட்டிலிருந்துதான் இறக்குமதி செய்யப்படுகின்றது. அரசாங்கத்தின் புள்ளி விபரத்தின்படி நாட்டில் கச்சா எண்ணெயில் 85% வெளிநாடுகளிலிருந்துதான் இறக்குமதி செய்கிறோம். அதேபோல உலகளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா 3வது இடத்தில் உள்ளது. முதல் 2 இடங்களில் அமெரிக்கா மற்றும் சீனா உள்ளன. இதற்கிடையேதான் கச்சா எண்ணெய் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதிலும் நம் நாடு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இது பற்றி மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி முக்கிய விஷயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எரிசக்தி துறை ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கியுள்ளது. அந்தமான் கடலில் எண்ணெய் களஞ்சியத்தை கண்டுபிடிக்கும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கயானாவில் கண்டுபிடிக்கப்பட்டதைப் போல அங்கு விரைவில் நம் நாடு பெரிய எண்ணெய் களஞ்சியத்தை கண்டுபிடிக்கும். இது சுமார் 1,84,440 கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. அந்தமான் கடலில் ஒரு பெரிய கயானாவை நாம் கண்டுபிடிப்பதற்கு இன்னும் கொஞ்ச காலம்தான் ஆகும். அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. மத்திய அரசு கொள்கை மாற்றங்கள், ஆழ்கடல் ஆய்வு உள்ளிட்டவற்றில் தனியார் துறையை பங்களிப்பு செய்ய அனுமதித்தது. மேலும் அவர் கூறுகையில், எண்ணெய் ஆய்வுக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. கயானாவில் 43 அல்லது 44 கிணறுகள் தோண்டப்பட்டன. ஒவ்வொன்றிற்கும் $100 மில்லியன் செலவானது. 41வது கிணற்றில்தான் அவர்களுக்கு எண்ணெய் கிடைத்தது. இந்த ஆண்டு ONGC அதிக எண்ணிக்கையிலான எண்ணெய் கிணறுகளை தோண்டியுள்ளது. இது கடந்த 37 ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச எண்ணிக்கை. இந்தியாவில் கச்சா எண்ணெய் உற்பத்தி தற்பொழுது அசாம், குஜராத், ராஜஸ்தான், மும்பை ஹை மற்றும் கிருஷ்ணா கோதாவரி படுகை போன்ற பகுதிகளில் குவிந்துள்ளது. விசாகப்பட்டினம், மங்களூர் மற்றும் பாடூர் ஆகிய இடங்களில் பெட்ரோலிய இருப்புகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஒடிசா மற்றும் ராஜஸ்தானில் கூடுதல் தளங்களை அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்தமான் கடலில் எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டால் இந்தியாவின் பொருளாதாரம் உயரும், இறக்குமதி குறையும். இது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.